கோயலை போட்டிருக்காங்க. கோயல் வேலுமணி தங்கமணிக்கு வேண்டிய நபர். பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு தேவையான சீட்டு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைத்து அடுத்த கட்டம் திமுக எப்படி பலவீனப்படுத்துவது, அதிமுகவை எப்படி பலப்படுத்துவது, கூட்டணி கட்சிகளை எப்படி இணைப்பது. இப்போ பெரிய டார்கெட் அவர்களுக்கு என்ன? விஜய் எப்படியாவது வந்து விடுவார், விஜய் எப்படியாவது இந்த கூட்டணியில். rangasamy அக்கா சாமியாக இருக்கார். அக்கா மூலம், அக்கா சாமி மூலம் ஒரு தம்பி 100 கோடி ரூபா சொத்து சேர்த்துருக்கான். அக்காவை நீ வச்சுக்க, பேக்கரியை நான் வச்சுக்கிற கதை. கொள்கை ரீதியான சண்டையே எங்கேயும் கிடையாது, எந்த கட்சியிலையும் கிடையாது. என்ன சண்டை? கொள்ளை சண்டை, காந்தி சண்டை தான். அதுதான் ரெண்டு பேரும் சண்டை. புஷியானதுக்கு என்ன அரசியல் தெரியும்?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய கூட்டம் நடக்க இருக்குது. ஒரு பக்கம் டெல்லிக்கு annamalai, nainar nagendran போயிட்டு வந்திருக்க நிலையில இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன மாதிரி முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம்?
பாஜகவுக்கு இப்போ அவசரமான வேலை என்னன்னா, இந்த கூட்டணியை வலுவாக்க வேண்டிய தேவை, எடப்பாடியை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க வேண்டிய தேவை. இப்போ பாண்டேவை தூக்கிட்டு கோயலை போட்டிருக்காங்க.
ஆமா.
கோயல் வேலுமணி தங்கமணிக்கு வேண்டிய நபர், இவர்களை காப்பாற்றிய நபர், காப்பாற்றுகிற நபர்.
ம்.
இவரை போட்டால் நம்ம எப்படி வேணாலும் அவரை பயன்படுத்திக்கலாம்னு முடிவு பண்ணி தான் எடப்பாடி சொன்னால் யாரை வேணாலும் போடுறாங்க. அப்போது அவர்களுக்கு ஒரே நோக்கம் என்ன? 2026 திமுக அகற்றப்பட வேண்டும், அதிமுக அமர வைக்கப்பட வேண்டும். அதிமுக அமர்ந்தாலும் பாஜக அமர்ந்தாலும் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
ஆனால் திமுக வந்த பிறகு இப்போ ஜிஆர் சாமிநாதனுக்கு பதவி நீக்கம், இம்ப்ளீச்மெண்ட் 120 எம்பி கையெழுத்து வாங்குறாங்க. இந்த செட்டப் அப்படியே காணாமல் போயிடும். திருமாவளவன் காணாமல் போயிடுவார்.
ம்.
எம்எல்ஏ இல்லைன்னா சட்டம் இருக்காது, சட்டம் கடுமையாக்கப்படும்.
ம்.
பாஜக சொல்லி அதிமுக ஆளுநர் மாளிகையிலிருந்து உத்தரவு வரும், கமலாலயத்திலிருந்து உத்தரவு வரும். அதற்கு ஒரே மூலம் என்னன்னா திமுக வரக்கூடாது. திமுக வராமல் அதிமுக கூட்டணி வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. இந்த வலுப்படுத்த வேண்டிய தேவைக்கான கூட்டம், வலுப்படுத்த வேண்டிய அவசரத்துக்கான அவசியம், இதுதான் அந்த கூட்டம்.
ம்.
இந்த கூட்டத்தின் மூலம் திமுக எப்படி பலவீனப்படுத்துவது, அதிமுகவை எப்படி பலப்படுத்துவது, கூட்டணி கட்சிகளை எப்படி இணைப்பது. இப்போ பெரிய டார்கெட் அவர்களுக்கு என்ன?
ம்.
விஜய் தான்.
பாஜக வந்து அதிமுக இடத்துல 100 சீட்டு கேட்கப்படுறதா சொல்லப்படுது. 65 சீட்டுகள் வந்து பாஜகவுக்கும் 35 இடங்கள் பாமகவும் கேட்கப்படுறதா வருது. அது எந்த சில இடங்கள் 56, 54 சீட்டுங்கிறாங்க. 100 சீட்டு கேட்கறாங்களா, 54 கேட்கறாங்களா, என்ன நடக்குது இந்த பேச்சுவார்த்தையில?
நான் இதை பலமுறை நம்ம ரிஃப்ளெக்ட் நியூஸே சொல்லியிருக்கேன்.
ம்.
பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு தேவையான சீட்டு இப்போ 100 சீட்டு தேவை. நான் 90 சொன்னேன், இப்போ 100க்கு வந்துருச்சு.
ம். ம்.
அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைத்து அடுத்த கட்டம் யார் சீட்டில் உட்காரணும்? பாஜக. அப்போ எடப்பாடிக்கு 150 கொடுப்பதாகவும் 84 பாஜக கூட்டணி நிற்பதாகவும் இருந்தது. இப்போ அது 84 94 ஆகி 100 ஆகி போச்சு. அவங்க எதுக்கு இப்போ எடப்பாடியை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கக்கூடிய அத்தனை அஸ்திரங்களை யார் வச்சிருக்கா?
ம்.
பாஜக வச்சிருக்கா. அப்போ பாஜக உங்களை எப்படியாவது ஜெயிக்க வைக்கிறது எங்க கடமை. யாருடைய கடமை?
ம்.
பாஜக கடமை. இப்போ அதிமுகவுடைய அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து எங்கே போயிடுச்சு? பாஜக போயிடுச்சு. பாஜக போன பிறகு பாஜக தான் அங்கே மேஜர் பார்ட்னர். பாஜக தான் இப்போ விஜய்கிட்ட பேரம் பேச வேண்டியிருக்கு.
ம்.
விஜய்கிட்ட பேரம் பேசுகிற பொழுது அந்த 100 சீட்டு விஜய்க்கு பேரம் பேசுகிற நிலை வருகிற பொழுது தான் 100 சீட்டு இப்போ கேட்குறாங்க. ஏன்னா விஜய் வந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், விஜய் வழினா நீ ஜெயிக்க முடியாது. அதனால தான் எடப்பாடி 150லேருந்து இப்போ 140 கொண்டுட்டார்.
ம்.
150லேருந்து 140, 140னா எவ்வளவு?
ம்.
அது 94 சீட்டு வந்துருச்சு. 94 சீட்டு வந்துருச்சு. அப்போ 10 சீட்டில் இறங்கி வருவதற்கு என்ன காரணம்னா, வெற்றியை விஜய் வச்சிருக்கார்.
ம்.
விஜயுடைய 10% வாக்கு இருக்கு. இதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய வேலை அரசியல் டிப்ளமேட்டிக்ஸு யார்கிட்ட இருக்கு?
ம்.
பாஜக இருக்கு. அப்போ எடப்பாடி என்ன பண்ணுவார்? ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள், கிருஷ்ணசாமியை சேர்த்துக்கொள், ஜான் பாண்டியனை சேர்த்துக்கொள், வாசனை சேர்த்துக்கொள், பாமகவை சேர்த்துக்கொள், இத்தனைக்கு 100 சீட்டை கொடுத்துரு.
ம்.
234ல் 134 வச்சுக்க.
ம்.
இதுதான் இப்போ எடப்பாடிக்கு கொடுக்குற டிமாண்டு, பாஜக போட்டு வைத்திருக்கிற வியூகம் இதுதான். எடப்பாடி, amit shah, நட்டா போயிட்டார். இப்போ பட்டா போன பிறகு இப்போ கோயல், யார் போகிறா?
ம். ம்.
நயினாருக்கான வேலை. இதை முடிவு செய்ய வேண்டிய வேலை நயினாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நயினார் எடப்பாடிகிட்ட யதார்த்தமாக பேசக்கூடியவர்.
ம்.
இதுதான் இப்போ அதிமுக முக்கோண அரசியலில் நகருது. விஜய் எப்படியாவது வந்து விடுவார், விஜய் எப்படியாவது இந்த கூட்டணியில் இணைகிற செய்தி வருகிற நாள் அதிமுக வெற்றி பெற்ற நாள், பாஜக வெற்றி பெற்ற நாள்.
ம். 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 ம்.
இதுதான் இப்போ 24 மணி நேரமும் இதற்கான வேலைகளை amit shah என்ன சொல்லுகிறாரோ, டெல்லி என்ன சொல்லுகிறதோ அதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு, எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நயினார் வழியாக பாஜக செய்கிறது.
ஓபிஎஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இணையலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ தினகரனோ ஓபிஎஸ்ஓ அதிமுக கூட்டணியே சேர மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்க விஜய் ஆப்ஷன் நோக்கி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இது மிரட்டுறதுக்காக பண்ணுறது தான். ஏன்னா பலாயிரம் கோடி ஓபிஎஸ் திருடிய பணம், கொள்ளையடித்த பணம், ஹவுசிங் போர்டில் MMDA, CMD approved, இதெல்லாமே நீங்கள் பல கோடி பணம் அபினேஷ்கிட்ட மாட்டிக்கிச்சு. அதை விஜய் வாங்கி தருவாரா? விஜயால் வாங்கி கொடுக்க முடியுமா?
ம்.
பாஜக வாங்கி கொடுக்க முடியும், இல்லைன்னா ஏடிஎம்கே ஜெயிச்சா வாங்கி கொடுக்க முடியும். அதை தவிர எந்த காலத்திலையும் அவர் மிரட்டுவதற்கு பயன்படுத்துவாரே தவிர அரசியலை தவெக பக்கம் எந்த காலத்திலையும் போக மாட்டார்.
ம். ம்.
இப்போ sengottaiyan தவெகவுக்கு போயிட்டார்.
ம். ம்.
போகும்போதே சொல்லிட்டார், என்கிட்ட ஒரு பைசா இல்லை, நீங்கள் தான் செலவு பண்ணணும். யார்கிட்ட?
ம்.
ஆதவ அர்ஜுனான்ட்ட.
தேவைக்கு. ம்.
ஆதவ அர்ஜுனான்ட்ட என்கிட்ட ஒரு பைசா இல்லை, நீங்கள் தான் செலவு பண்ணணும். இப்போ விஜய் அந்த விஜயமங்கலத்துக்கு வர்றதுக்கு, ஈரோடு பக்கத்தில் இருக்கிற விஜயமங்கலத்துக்கு வருவதற்கு ஹெலிபேடு கட்டணும்.
ம். ம்.
எவ்வளவு ஹெலிபேடு?
ம்.
ஹெலிகாப்டர் 300 கிலோமீட்டர் தான் பறக்கும்.
ம்.
300 கிலோமீட்டர் பறப்பதற்கு 20 லட்ச ரூபா கொடுக்கணும். தமிழ்நாட்டில் ஹெலிகாப்டர் வாடகைக்கு விடுகிற நிறுவனம் இல்லை. எங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும்? பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
2 நாள் கொண்டு வந்தால் 40 லட்ச ரூபா கொடுக்கணும்.
ம்.
ஏவியேஷன் அனுமதி, மாவட்ட ஆட்சியாளர் அனுமதி, ஹெலிபேடு கட்டுவதற்கு 5 லட்சம். அரை ஏக்கராவில் ஹெலிபேடு கட்டணும். ஆக மொத்தம் 50 லட்ச ரூபா வேணும். விஜய் ஹெலிகாப்டர் கூப்பிட்டு வந்தால் தான் சிறப்பு. யார் சொல்கிறா? செங்கோட்டையன்.
ம்.
அப்போது கூட்டம் அல்லாமல் தனி பட்ஜெட்டு 50 லட்ச ரூபா தேவைப்படுது. இதை aadhav arjuna தவிர வேறு யாரும் இல்லை. கூட்ட செலவு aadhav arjuna, ஹெலிகாப்டர் செலவு aadhav arjuna.
ம். ம்.
இப்படி ஆதவ் அர்ஜுனாவை நம்பித்தான் இப்போ டிவிகேவே நிற்கிது.
ம்.
லட்சிய ஜனநாயக கட்சி ஆதவ் அர்ஜுனாவோட மச்சான் ஜோஸ் சார்லஸ் ஆரம்பிச்சிட்டாரா?
ம். ம்.
இல்லை போஸ்ட் ஒட்டி இருக்கு.
இல்ல, இப்போ விஜயுடைய கட்சியோ மாநாடோ அல்லது இந்த மக்கள் சந்திப்போ இது ஆகக்கூடிய செலவுகள்லாம் யார் தராங்க?
aadhav arjuna தான் பண்ணுறாரு.
அவ்வளோ அதெல்லாம் திருப்பி எடுத்துட முடியுமா? அவ்வளோ காசு?
எடுத்துடலாம், அந்த நம்பிக்கை இருக்கே அவருக்கு. திமுகவுக்கே செலவு பண்ணாரே, இதெல்லாம் ஒரு ஜுஜுபி.
ம்.
திமுகவுக்கே 2016லேருந்து 21 5 ஆண்டு காலம் செலவு பண்ணார். பிரசாந்த் கிஷோருக்கு கூட்டிகிட்டு வந்தது அவர் தான். பிரசாந்த் கிஷோர் இருக்கிற ஒரு IT wing ஆளு தான் இப்போ இவர்கிட்ட இருக்கார், பீகார் பாப்பான்.
ம்.
அவருக்கு 25 லட்ச ரூபா சம்பளம்.
ம்.
தமிழே தெரியாது.
ம்.
இதெல்லாம் யார் செய்கிறா? விஜய் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக aadhav arjuna செய்கிறார்.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த நிறுவனம் வாய்ஸ் ஆஃப் காமன், ஐபேக்கு எல்லாம் பல கோடி செலவு தின்னுட்டு இருக்கு டெய்லி.
ம்.
இதுக்கு நடுவில் பெண் நிறுவனத்துக்குள்ள ஊடுருவல் பண்ணி அங்கிருந்து தகவல் எடுக்கிறார்.
ம். இப்ப விஜய் இதுல செலவுகள்லாம் இல்லை, விஜயோடைய காசுல இதுல செலவு பண்ணி.
200 விஜயை பார்க்கவே முடியாது, காசு கேட்டால் ஓடி போயிருன்றுவார். விஜயை காசுன்னு கேட்டீங்கன்னா ஓடி போயிருன்றுவார்.
ம்.
aadhav arjuna ஒட்டுமொத்தமாக தாவேக்காவுடைய அத்தனை செலவுகளை ஏற்றுக்கிறாரு. அத்தனை நடவடிக்கைகளையும் இப்போ யார் யார் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு?
ம்.
aadhav arjuna கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. aadhav arjuna மச்சான் கட்சி ஆரம்பிச்சிட்டார். எங்கே? பாண்டிச்சேரியில் லட்சிய ஜனநாயக கட்சி. கிறிஸ்துவ ஓட்டுகளை பூரா பிரிச்சிடணும். யார் கொடுத்த அசைன்மெண்ட்டு? பாஜக கொடுத்த அசைன்மெண்ட்.
ம்.
எங்கே கட்சி யார் யார் உருவாக்குறான்னு பார்த்தீங்களா?
ம்.
கிறித்துவ வாக்கு காங்கிரஸுக்கு போயிடக்கூடாது. யாருக்கு போகணும்?
ம்.
தனியாக நின்னா பாஜக ஜெயிச்சிடும், rangasamy ஜெயிச்சிருவார்.
ம்.
rangasamy அங்கே அப்பா சாமி அக்கா சாமியாக இருக்கார். rangasamy அக்கா சாமியாக இருக்கார். அக்கா மூலம், அக்கா சாமி மூலம் ஒரு தம்பி 100 கோடி ரூபா சொத்து சேர்த்துருக்கான்.
ம்.
அக்காவை நீ வச்சுக்க, பேக்கரியை நான் வச்சுக்கிறேன் கதையில். இப்போ அப்பா சாமி rangasamy அக்கா சாமியாக இருக்கார். அக்கா சாமியுடைய தம்பியை எதிரானவுக்கு 100 கோடி 500 கோடின்னு கேட்ட பிறகு அப்படியே கூட்டணி பாஜக போகுது.
ம். இப்ப ரீசெண்டா ஒரு செய்திகள் வந்ததை பார்த்தோம். தவெகவுடைய பனையூர் அலுவலகத்துக்கு வெளியே மாவட்ட செயலாளருக்கு எதிராக தவெக தொண்டர்கள் போராட்டம் செஞ்ச மாதிரி செய்திகள் வந்துச்சு. பணம் வாங்குறாங்க, பணம் வாங்கி என்ன நடக்குது, உள்ள நடக்கிற கோஷ்டி பூசல் என்ன சார் இது?
இல்லைங்க, அதாவது எல்லா கட்சியிலையுமே மாவட்ட செயலாளர், ஒன்றியம், நகரம், கிளை, வட்டம் எல்லாத்துக்கும் காசு வாங்குவான்.
ம்.
எல்லாத்துக்கும் திமுகவில் உண்டு, அதிமுகவில் உண்டு, எல்லா கட்சியிலையும் உண்டு, தாவேக்கால உண்டு, தாவேக்கால உண்டு.
ம்.
அதுதான் அங்கே சண்டை. ஒரு இந்த கட்சி பூராமே ஒரு கார்ப்பரேட் கட்சிகள் தான்.
ம்.
மாவட்ட செயலாளர் வர்றவன் பூரா என்ன குண்டடி ஓடி சாரக்கா வர்றான், ஆந்திரா அடர்ந்த காடுகளை வாழ்கிற நக்சலைட்டு போல தியாகம் பண்ணுறக்கா வர்றான்.
ம்.
எதுக்கு வர்றான்?
ம்.
பொறுக்கி திங்க தான் வர்றான், கொள்ளையடிக்க வர்றான். எப்படியாவது எம்எல்ஏ ஆயிடணும், எப்படியாவது எம்பி ஆயிடணும், எப்படியாவது அமைச்சர் ஆயிடணும், ஒரு 1000 கோடி சம்பாரிச்சாங்க.
ம். ம்.
கார்ப்பரேட் அதாவது பணத்தை போட்டால் பணத்தை எடுக்கலாம், அவ்வளோ.
ம்.
அதுதானே அவனுக்கு நோக்கம்.
ம்.
எத்தனை எல்லாமே அங்கே நல்ல கண்ணுகளா, எத்தனை எல்லாமே சண்முகங்களா, எல்லாம் சித்தனா, இல்லை யார் அங்கே வர்ற ஆட்கள் பூரா எல்லாம் கம்யூனிஸ்ட் தியாகிகள் இருந்தான்.
ம். ம். ம்.
ஆங்கிலேய காலத்துலேயும் குண்டடிப்பட்டான், நேரு ஆட்சிக்கு வந்த பிறகு குண்டடிப்பட்டான்.
ம்.
அப்படி ஆட்களாக இப்போ விஜய் கட்சியில் இருக்கா?
ம்.
யார் இருக்கா? பெரியார் காலத்தில் கருப்பு மெழுகுபருத்தியாக இருக்கான். மிச்சம் 3 பேர் இருக்காங்க. கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, ஆரிச்சாமி போன்ற 3 பேர் தான் மெழுகுபருத்தி.
ம். ம்.
இன்னும் அந்த சாயம் போன கருப்பு சட்டையை போட்டு பெரியார் பெரியார் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு நடமாடுகிற ஆட்கள். அப்படி ஆளா விஜய்கிட்ட வர்றான்? பொறுக்கி திங்கணும், கொள்ளை அடிக்கணும், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடும்.
ம். ம்.
இதுதான் விஜய் கட்சியினுடைய மழை. அதிமுக தான், திமுக தான், எல்லா காங்கிரஸ் தான், எல்லா கட்சியும் ரியல் எஸ்டேட் பண்ணாத எந்த அரசியல்வாதியும் இல்லை.
ம்.
ஏழை எளியவனுக்கு இடமே கிடைக்கல. எல்லாம் ரியல் எஸ்டேட் இடம் பூரா அரசியல்வாதி கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்.
அப்போ விஜய்கிட்ட வர்றவன் 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, உனக்கு ஒன்றியம், நீ எம்எல்ஏ சீட்டு ஆகலாம், எம்எல்ஏ சீட்டு உனக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இப்படியான பேரம் நடக்கத்தான் செய்யும். இது இந்த முதலாளித்துவ அமைப்புக்கெல்லாம் மிக சாதாரணம்.
ம். அருண்ராஜுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கு இடையில ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி வருது. ஏதோ ஃபோன் பண்ணாரு எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. அருண்ராஜுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் என்னதான் பிரச்சனை?
இல்லைங்க, இது ஒரு தேசிய பிரச்சனை இல்லைங்க. இது ஒரு 2 பேருக்கும் யார் அதிகமாக காசு வாங்குறது?
ஆ.
நான் 5 லட்சம் வாங்கிட்டேன், அவனுக்கு போஸ்டிங் போட மாட்டேங்கிறாரு. 5 லட்சம் என்கிட்ட கொடுத்தா நான் போஸ்டிங் போடுறேன்.
ம்.
இதுதான் அருண்ராஜுக்கும் புஷிக்கும்.
ம்.
இது ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு பல கோடி சம்பாதிச்சிட்டாங்க, பல கோடிகள்.
ம். இப்பதானே வந்தாரு அருண்ராஜ் கட்சிக்கு.
அருண்ராஜ் வந்தால் என்ன, வரும்போதே இந்த ஆப்ளிகேஷனோட தான் வர்றாரு.
ஓ!
ஏங்க, ஒரு நாளைக்கு ஒரு போஸ்டிங் போட்டால எனக்கு வேண்டியவர், அவர் கட்சிக்காரர், இவர் மச்சாங்காரரு, மாமங்காரரு, 5 லட்ச ரூபா கொடுக்குறான்.
ம்.
எவ்வளவு?
ம்.
5 லட்ச ரூபா கொடுக்குறான்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனாலும் மாவட்ட செயலாளர் 10 லட்ச ரூபா கொடுக்கணும். யார்கிட்ட வசூல் பண்ணி கொடுக்கணும்?
ம்.
ஒன்றியம், நகரம், கிளையில் வசூல் பண்ணி கொடுக்கணும். ஜான் ஆரோக்கியசாமி நிறைய கட்சிக்காரன் லிஸ்ட்டு, போஸ்டிங் லிஸ்ட்டு நிறைய உள்ளே கொடுக்குறாரு. எல்லாம் 5 லட்ச ரூபா தான்.
ம். ம்.
இப்படி பணம் பூந்து அங்கே விளையாடுது.
ம்.
அதுதான் சண்டை. கொள்கை ரீதியான சண்டையே எங்கேயும் கிடையாது, எந்த கட்சியிலையும் கிடையாது.
ம்.
என்ன சண்டை? கொள்ளை சண்டை, காந்தி சண்டை தான்.
ம்.
அதுதான் ரெண்டு பேருக்கு சண்டை. புஷி ஆனந்துக்கு என்ன அரசியல் தெரியும், என்ன சித்தாந்தம் தெரியும்?
ம்.
சட்டையில் விஜய் படத்தை போட்டிருக்காரு, நான் விசுவாசி, இதை இதுக்கு பக்கத்திலே வச்சுருக்கேன். இதுதான் அவரை விரவுக்கடை முனுசாமியை புஷி ஆனந்தாக்கி பல கோடி சம்பாதிக்க வச்சிருக்கு. அதே கதை தான் அருண்ராஜ். ஏன் ஐஆர்எஸ் விட்டுட்டு வர்றாரு?
ம்.
ஐஆர்எஸ் விட்டுட்டு மக்கள் சேவைக்குன்னா ஆந்திராவுக்குள்ளே போயிருக்கணும், ஆந்திரா நக்சல்டியில் போய் சேர்ந்துருக்கணும், ஆர்ஒய்எல்ல போய் சேர்ந்துருக்கணும், இல்லை எம்எல்ஏ போய் சேர்ந்துருக்கணும்.
ம். ம். ம்.
எங்கே வராரு விஜய்க்கு? எதுக்கு வராரு?
ம்.
எம்எல்ஏ ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம், பல கோடிகளை சம்பாரிச்சிடலாம்.
ம்.
annamalai 5 வருஷத்துலேயே 5000 கோடி சம்பாரிச்சிட்டாரு.
ம்.
நம்ம 2000 கோடியாக சம்பாதிக்கலாம், இதுக்கு தான் வர்றாரு.
ம்.
இல்லைன்னா அரசியல் பண்ணணும்னா கம்யூனிஸ்ட் கட்சியில் போய் சேர்ந்துருக்கணும்.
ம்.
அருண்ராஜ் சிபிஐலையோ சிபிஎம்லையோ இல்லை சிபிஎம்எல்லையோ போய் சேர்ந்துருக்கணும்.
ம். ம்.
எங்கே வர்றாரு? முதலாளித்துவ அமைப்புகளை நோக்கி நகர அத்தனை பேரும் கோடி கோடி எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம். இதை தாண்டி எந்த சிந்தனை இல்லை. விஜய்க்கே முதலமைச்சர் ஆகலாம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை நிறுத்த மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.